Arivalai நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருப்புக்கோட்டை பக்கத்தில் வீரசோளம் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த சையது அன்சாரி அப்படிங்கிற ஒரு மாணவர் நூறு சதவீதம் விழித்திறன் குறைந்த மாற்றுத்திறனாளி. இவர் அரசு பார்வையற்றோர் பள்ளியில் தமிழ் மீடியத்தில் படித்தார். நான் சட்டம் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். எல்லோரையும் விசாரித்து கிளாட் எக்ஸாம் எழுதினார், தேர்ச்சி பெற்றார். கொச்சியில் இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் இடம் கிடைச்சது. அந்த நிறுவன வைஸ் சான்சலர்கிட்ட பேசும்போது அந்த மாணவருக்கான முழு கல்வி செலவையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த மாணவரும் எந்த அரியரும் இல்லாமல் கோர்ஸை படித்து முடித்தார். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்தில் இந்தியன் லா இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்து பிஜி படித்தாங்க. திருச்சி சட்டக்கல்லூரியில் வேலையில் சேர்ந்தாங்க. இன்னமும் கூட அவருடைய தாகம் அடங்கவே இல்லை. இப்போ அவர் பிஹெச்டி ஸ்காலர், பிஹெச்டி ஆய்வு மேற்கொண்டிருக்கிறாரு. எல்லோருக்கும் இங்கே ஒரே பாதை தான், முயற்சி தான் வெவ்வேறு விதமாக இருக்குது. நம்ம கை கட்டுற தொலைவில் இருக்கிற யாருக்குமே தெரியாத இன்னொரு வாய்ப்பை சொல்கிறேன் பாருங்கள். எம்பிபிஎஸ் படிக்கிற கனவோடு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அந்த படிப்பு கிடைக்கலன்னா மனம் உடைந்து போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த செய்தி. எம்பிபிஎஸ் கிடைக்காட்டி என்ன, இன்ஜினியரிங் படிச்சுட்டு கூட டாக்டர்ஸோடு இணைந்து மருத்துவ படிப்பை படிக்கலாம். அதுவும் புகழ்பெற்ற மூன்று கல்வி நிறுவனங்களில். எம்டெக் கிளினிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. முதல் ரெண்டு வருஷம் ஐஐடி மெட்ராஸில் ஆறு மாதம், வேலூர் சிஎம்சி மெடிக்கல் காலேஜில் ஒரு ஆறு மாதம், திருவனந்தபுரத்தில் இருக்க Sree Chithirai Thirunal institute for medical science and டெக்னாலஜியில் ஒரு ஆறு மாதம் படிக்கணும். ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு ஆறு மாதம். இதே மாதிரி ஐஐடி டெல்லி, எய்ம்ஸ் டெல்லி, அமெரிக்காவோட ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி இணைஞ்சு ரெண்டு வருஷம் பயோ டிசைன் படிப்பை கொடுக்குறாங்க. இதுவும் டாக்டர்ஸும் இன்ஜினியர்ஸும் சேர்ந்து படிக்கிற படிப்பு தான். இந்த மூன்று கல்வி நிறுவனங்களிலும் அடுத்தடுத்து படிக்கணும். பிஇ அல்லது எம்பிபிஎஸ் முடித்தவங்க இந்த படிப்புகளில் சேரலாம். ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? இன்றைக்கி மருத்துவத்துறையில் நாம் பயன்படுத்துகிற எண்பது பர்சன்ட் மருத்துவ உபகரணங்கள், தடுப்பூசிகள் மற்றும் மருந்துகளை நாம் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கிறோம். நம்ம நாட்டிலேயே அதையெல்லாம் உருவாக்குற நோக்கத்தில் மருத்துவர்களையும் பொறியாளர்களையும் ஒரே இடத்துல பயிற்றுவிக்கிற இந்த படிப்புகள்லாம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசோட சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் ஒரு கல்வி நிறுவனம் நடத்தி வராங்க. இந்த கல்லூரி டேராடூனில் இருக்குது. M S C wild life science, M S C heritage conservation இந்த ரெண்டு கோர்ஸ் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த படிப்பில் மாணவர்கள் சேர்ப்பாங்க. இதில் சேர்கிறதுக்கு ஏதாவது ஒரு டிகிரி போதும். இதுக்கு தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. Wild life institute of India அப்படிங்கிற டேராடூனில் இருக்க காலேஜில் சேர முடியும்.
எம்எஸ்சி ஹெரிட்டேஜ் கன்சர்வேஷன் அப்படிங்கிற படிப்பு யுனெஸ்கோ அமைப்போடு இணைந்து வழங்குறாங்க. புராதனமான சின்னங்கள், அதுக்கான வரையறைகள், தொல்லியல் என பல பாடப்பிரிவுகள் கொண்ட இந்த படிப்பை முடித்தவங்க யுனெஸ்கோ வரைக்கும் போய் பணியாற்ற முடியும். இன்னொரு வித்தியாசமான படிப்பையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். காக்னிட்டிவ் சயின்ஸ் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. நம்ம மூளையை பகுத்தாய்ந்து படிக்கிற படிப்பு. எதிர்காலம் இனி இதில் தான் சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். குஜராத்தில் இருக்க ஐஐடி காந்தி நகர் நிறுவனம் எம்எஸ்சி இன் காக்னிட்டிவ் சயின்ஸுங்கிற படிப்பை கொடுக்குறாங்க. இந்த படிப்பில் யூஜி எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் வாங்கியிருந்தால் சேரலாம். ஆன்லைன் என்ட்ரன்ஸ் வழியாக ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படிப்புகளுக்கெல்லாம் போட்டி ரொம்ப குறைவு. நீட் மாதிரி, ஜேஇஇ மாதிரி லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதுறதில்ல. சில ஆயிரம் பேர் தான் என்ட்ரன்ஸ் எழுதுவாங்க. கொஞ்சம் நடைமுறை புரிதலோடும் தெளிவான சிந்தனையோடும் முயற்சி பண்ணால் ரொம்ப சீக்கிரம் இந்த எக்ஸாமில் நம்ம ஜெயிக்கலாம். உற்சாகப்படுத்தினால் நம்முடைய பிள்ளைகள் நிச்சயம் சாதிப்பார்கள். அரவக்குறிச்சி பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே உஷா அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் ப்ளஸ் டூவில் அறுபத்தெட்டு பர்சன்ட் மார்க் வாங்கியிருந்தாங்க. நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனாங்க. அகமதாபாத்தில் இருக்க நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசைனில் அவருக்கு இடம் கிடச்சிது. உஷாவோட அம்மா அவர் அனுப்புறதுக்கு ரொம்பவே பயந்தாங்க. அம்மாவை தைரியப்படுத்திட்டு படிப்பில் சேர்ந்த உஷா மூணாவது ஆண்டிலேயே ஜெர்மனியோட ஃப்ராங்க்ஃபர்ட் நகருக்கு சென்று அங்கே ரெண்டு அருங்காட்சியகங்களை டிசைன் செய்துவிட்டு திரும்பினார். இன்றைக்கி அவர் இந்தியாவோட மிகப்பெரிய டிசைனர். இத்தனை ஆண்டு கால அனுபவத்தில் எனக்கு கிடைத்த பாடம், மாணவர்களை சுருக்கக்கூடாது, அவர்களுக்கான பாதையை நாம் போடக்கூடாது. எங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் காட்டினால் போதும். தேடலை விரிவு செய்தால் வாய்ப்புகள் தேடி வரும். அறிவலை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் தேடலை விரிவு செய்வோம், வாய்ப்புகளை கைப்பற்றி வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.